48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும்போது நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாகவே இந்த கூற்று உண்மையா பொய்யா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 48, லாஸ்ட் நாளுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து 48வது நாள். கண்டிப்பாக இந்த பொன்னாங்கண்ணி கீரையை குடிக்கும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் அதிக அளவில் கால்சியம் இருக்குது, இரும்பு இருக்குது, விட்டமின் ஏ, பி, சி எல்லாமே இருக்குது. நான் எப்போவுமே எடுத்திருக்க மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைக்கு கூட சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதுக்காக இப்படி தான் எடுக்கணும்னு கிடையாது, எந்த ஃபார்மேட்லேயும் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் என்ன கண்டினியூஸாக எடுத்துக்கணும். நான் இப்போ 48 நாட்கள் கண்டினியூஸாக எடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் சரி பண்ணக்கூடியதா, நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கக்கூடியது, நரம்பு மண்டலத்தை வந்து சரி செய்யக்கூடியது, நம்ம நெஞ்சில் உறைஞ்சிருக்கக்கூடிய சளியை கரைக்கக்கூடியது, குடல் இறக்கங்களை சரி செய்யக்கூடியது, நம்ம ரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கக்கூடியது, வயிற்று புண்களை சரி செய்யக்கூடியது, மூளையை குளிர்ச்சி ஊட்டக்கூடியது, உடலில் ஏற்படக்கூடிய வலி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. அதனால தான் இதை வந்து கீரைகளின் ராஜா அப்படின்னு நம்ம சொல்கிறது. பார்த்துருவோமா லாஸ்ட் நாளாக ஸ்கின் டோனை பார்த்துக்கோங்க. ஸ்கின் டோன் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இதில் எவ்வளவு மாற்றம் வந்திருக்குன்னு என் ஸ்கின் டோனில். இதில் புதுசாக பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு டே போயிட்டு இப்போ நான் 48 டேஸ் தாண்டி வந்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இந்த ஸ்கின்ல தெரிய தான் செய்யுது. அதனால் எல்லாருமே சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நம்ம உணவில் தைரியமாக எடுத்துக்கலாம்.